கையில இன்னைக்கு சண்டே, அதனால வந்து நிறைய வேலை இருக்கு உனக்கு. பிள்ளைங்க ஷூஸ் துவைக்கணும், அப்புறம் வந்து மாப் போடணும். சீக்கிரம் ரெடியா இரு, ஓகேவா?
ஐயோ, அம்மா இன்னைக்கு வேலை வாங்கியே டயர்ட் ஆக்கிடுவா போலயே.
ஆறு. எம்மா
ஐயா எப்படியா இருக்க?
எம்மா வாமா வாமா, என்னை காக்க வந்த தெய்வமே, வாமா வாமா வாமா. அம்மா பேக்கு தாமா, நான் வச்சுக்கிறேம்மா.
வேண்டாம் ஐயா, எங்க வச்சிருவோம் ஐயா.
சரி சரி.
ஐயோ, இவனை இப்ப கையில பிடிக்க முடியாதே. வாங்க ஆண்டி.
ஆமாத்தா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்க, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தான்.
சரி, ஆண்டி வந்திருக்காங்களா, டீ போட பால் பாக்கெட்.
சரி சரி, எனக்கு டீலாம் வேண்டாம், பிள்ளை ரெண்டு மாடி இறங்கணும். போ, போய் கடங்காப்பியை போடுத்தா போ, பிள்ளை இறங்கணும் தா தங்கம்.
சரி.
அம்மா ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போயிட்டு தூங்குறேன் சரியா?
தூங்கு தங்கம், போ ரெஸ்ட். நீ வாரத்துல ஒரு நாள் ரெஸ்ட், போய் தூங்கு தங்கம், போ, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி சரி. ஆ அப்பா மணி ரெண்டாயிடுச்சா? நல்லா சமைச்சிருப்பா, போயிட்டு ஒரு சாப்பாடை சாப்பிடுவோம். அப்பா நல்லா சாப்பிடுவோம். எங்கடா அம்மா காணும்? சரி உள்ள இருப்பா போல. சரி நம்ம எவ்வளோ கூப்பிட மோனிக்காவ, அவ சாப்பாடு எடுத்து வருவாங்க. எடி மோனி, சாப்பாடு எடுத்துட்டு வாட்டி, எவ்வளோ நேரம்? எடி என்ன சாப்பாடு எங்கட்டி? எடி என்ன ரொம்ப இதா நிக்க, அம்மா கூடவா கூப்பிடுவா? அம்மா அம்மா
எவ்வளோ மோனி, எனக்கு அர்ஜென்ட்டா வீட்டுக்கு போக வேண்டியது இருக்கு, ஒரு வேலை வந்துட்டு நான் போயிட்டு வரேன் சரியா?
ஆ ஆ ஆ உங்க பையன் கிட்ட சொல்லிட்டு போலையா?
என் தங்கம் தூங்கட்டு தான், டிஸ்டர்ப் பண்ணாம வேலையை பாரு சரியா?
சரி சரி.
பாய்.
ம், பை பை பை.
கிளம்பிட்டாங்களா?